ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் வந்துட்டு அந்த வாக்கிங் ஏரியா மாதிரி வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு தான் வந்து இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த மரம் பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு மரம் தான் வந்துட்டு இன்னும் வெட்டாமல் வச்சுருக்காங்க போல். பயங்கர பழைய மரம் இது. இந்த பக்கத்து போனோன்னாலே வந்து சலசல சலன்னு அப்படி ஒரு சத்தமாக இருக்கும். அப்படியே அந்த சவுண்டு கேட்குறதே ஜாலியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சவுண்ட் இருக்கும். இப்போல்லாம் எங்கே இந்த மாதிரி பெரிய பெரிய மரங்கள்லாம் அதிகம் வந்து பார்க்குறதே அதிசயமாக இருக்குது. அந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த வாக்கிங் ஏரியா பார்த்திங்கன்னா போட்டே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் 1.5 வருஷம் இருக்கும் போல். ரொம்ப நாளாக பார்க்கணும் வரணும் வரணும்னு நினைக்கிறது எங்கே கரெக்டாக இதுங்களோடையே வந்துட்டு சரியாக இருக்குமா, அதனால் வீட்டை விட்டு வெளியிலே போகிறதில்ல. லீவுக்கு வர்றதுக்கு முன்னாடி சொல்கிறது இங்கே போகணும் அங்கே போகணும் அப்படின்னு எங்கள் அம்மாட்ட பெரிய லிஸ்ட்டு போடுவேன். ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கேயுமே போக முடியாத மாதிரி வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு இருந்தது. சரி, நீ கண்டிப்பாக இங்கே போய் இந்த இடத்த பார்த்தே ஆகணும் அப்படின்னு வந்து கிளம்பி வந்தாச்சு. சுற்றிலும் பார்த்திங்கன்னா நல்லா வேலிலாம் போட்டு சூப்பராக வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க இந்த இடத்த. இது வந்து நடுவில் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சால் செம்மையாக குளம், தண்ணி நல்லா ஃபுல்லாக வந்துடும். நல்ல பெரிய குளம் தான் இது. இந்த குளத்துல அந்த ஓரத்தில் உள்ளதை மட்டும் வந்துட்டு இந்த வாக்கிங் ஏரியா மாதிரி இந்த கல்லெல்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. மழை காலத்துலலாம் பார்த்தோம்னா இந்த இடம் ஃபுல்லாகவே வந்துட்டு நல்லா தண்ணி நிரம்பி போய் ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பசங்க வந்துட்டு கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ சம்மர் டேஸுங்கிறனால அவ்வளோவா எதுவும் தண்ணியெலாம் இல்லை. அப்படியுமே அந்த தொட்டியில் பார்த்திங்கன்னா தண்ணி இருக்க தான் செய்யும் லைட்டாக. இப்போ மழை பெஞ்சிட்டு தானே இருக்குது, அதில் உள்ள தண்ணியெலாம் வந்துட்டு அதில் வந்துட்டு தான் இருக்குது. வாக்கிங் ஏரியா மட்டும் கொஞ்சம் சில்ட்ரன்ஸ்க்கு வந்து விளையாடுற மாதிரி இந்த ஸ்விங்கு அப்புறம் ஸ்லைடு மாதிரிலாம் போட்டால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் அப்படி போடுறதுக்கு வந்து ஆனால் ஸ்பேஸ் எல்லாம் போட்டால் இந்த இடத்துல தான் போடணும், தண்ணி நிரம்பிருங்கிறனால எதுவும் போடாமல் வச்சுருக்காங்க போல். எங்கள் ஊருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறது ரொம்பவே வந்து ஆச்சரியமாக தான் இருக்குது. கொஞ்சம் வில்லேஜ் சைடு தான், அதனால் அதிகம் வந்து இந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. இப்போ இந்த ரீசெண்டாக இந்த 2 இயர்ஸ்க்குள்ளே தான் வந்துட்டு இதுவுமே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் வந்து ஹாஜிராக்கும் இக்ராக்கும் இந்த இடத்த பார்த்தோம் ஒரே ஜாலியாகிடுச்சு. இந்த இடத்தையும் வந்து 2-3 ரவுண்டு ரெண்டு பேரும் போய் அடிச்சுட்டு வந்துருச்சுங்க. கால் வலிக்கு நடக்காதீங்க அப்படின்னாலும் கேட்க மாட்டேன்ட்டுச்சுங்க. அதுவும் இந்த குட்டி வந்து போகணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவோட அதுவும் எங்கள் அம்மாவும் வந்துட்டு நடந்துகிட்டே இருந்தாங்க. ஒரு 3 ரவுண்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கால் வலிக்குதுமா கால் வலிக்குதுமான்னுட்டே இருந்துச்சு. அது ரொம்ப ஜாலியாகிடுச்சு இந்த இடத்த பார்க்கவும். அதை சுற்றிலும் ஒரு கிளைமேட் வேறு ரொம்ப டல்லாக இருக்கா. இப்போ சம்மர் டேஸ்னே சொல்ல முடியாத அளவுக்கு வந்து கிளைமேட் ரொம்பவே வந்துட்டு டல்லாக தான் இருக்குது. நல்லா இருக்குது. ரொம்ப கடுக்கடுன்னு வெயில் இருந்தாலும் வந்துட்டு நம்மளால் தாங்க முடியாது. இந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து நல்லாவும் இருக்குது.
நீ வா.
இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சும்மா சின்னதாக பிரிட்ஜ் மாதிரி ஸ்லோப் மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. கீழே வந்து படிக்கட்டு வச்சுருக்காங்க போல். அதனால இந்த இடம் மட்டும் இப்படி இருந்துச்சு. அதுகளுக்கு அந்த இடத்த பார்த்ததும் ரொம்ப ஜாலியாகிடுச்சு. ஏறி ஏறி இறங்கிக்கிட்டே வந்துட்டு விளையாடிட்டு இருந்துச்சுங்க. பிள்ளைங்களும் பார்த்திங்கன்னா சைக்கிள் ஓட்டவும் இந்த மாதிரி ஸ்கேட்டிங் இதை வச்சுட்டு ஷூஸ் வச்சு விளையாடவும் இந்த மாதிரியாக தான் இருந்துச்சுங்க.
கொஞ்சம் ஈவினிங் டைமில் வந்துட்டு மைண்ட் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வரணும் அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்துடலாம் போல். ரொம்பவே வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு இந்த பிளேஸு. உங்களோட சம்மர் ஹாலிடேஸை வந்து எந்த ஊரில் இப்போ நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.